இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மாத்திரமல்ல, தமிழ்நாடு முழுக்க பல நீதிமன்றங்களில் வழக்கறிஞர்களாக பணியாற்றிட்டு வரக்கூடிய ஒரு உன்னதமான பணியை செய்தவர் தான் இன்னைக்கு வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிற எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். இந்த படுகொலை வந்து எல்லாரும் சொல்ற மாதிரி இதுல வந்து த்ரெட்டன்ன்றதை விட இது முழுக்க முழுக்க வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்கிற ஒரு படுகொலை.
இல்ல, என்ன உள்நோக்கம் சார்?
தொடர்ந்து தொடர்ந்து அதான் தலித்தினுடைய அந்த ஆளுமையினுடைய வளர்ச்சியை வந்து தமிழ்நாட்டில் பிடிக்கல.
ஒரு தலித் தலைவரோட வளர்ச்சி பிடிக்கல.
நீங்க இன்னைக்கு ஆண்ட ஆளுகின்ற ஆளுமைகள், ஆமா, நீங்க வந்து திராவிட இயக்கங்களுக்கு பல்லாக்கு தூக்குகிற இல்ல அவங்கள கொள்கைகளோட சுமந்து போகிற ஒரு தலைவர்கள் வந்து இன்னைக்கு வாழ விடுவாங்க.
யாருக்கு பிடிக்கல? ஆளு அரசாங்கத்துக்கு, திராவிட கட்சிகள்.
அதை எதிர்த்து தொடர்ச்சியா நீங்க தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய பதிவுகள்லாம் பாத்தீங்கன்னா திராவிட இயக்கங்களுக்கு எதிராக தான் அவரோட பதிவு வந்திருக்கும். பாபா சாஹேப் அம்பேத்கரோட கொள்கைகளை ஆணித்தரமா கொண்டு போய் சேர்த்தார். இதுல இப்ப நீங்க கேக்குறீங்க இல்லையா, இப்ப இவ்வளோ மீடியா இங்க வந்திருக்கீங்க, நான் ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்கிறேன். இதே மாதிரி ஒரு தேசிய கட்சியில ஒரு தலைவர் வேற ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவர் படுகொலை செய்யப்படுவாரா? அவருக்கு இந்த மாதிரி பாதுகாப்பற்ற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குமா? நீங்க ஊடகங்கள் இங்க வந்திருக்கீங்க, இதே மாதிரியான ஒரு தலைவர் தான் அண்ணாமலை, அதே தேசிய கட்சி தான், என்ன ஆண்டு கொண்டிருக்கிற தேசிய கட்சி, அவ்வளவுதான். எங்களோட தேசிய கட்சி தான் மூன்றாவது பெரிய தேசிய கட்சியா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து தேசிய அளவில் நாங்க தேசிய கட்சி அங்கீகாரத்தில் இருக்கோம். அதனுடைய மாநில தலைவர் அவருடைய வீட்டில் வீடு கட்டிட்டு இருக்கிற இடத்துல பாதுகாப்போடு இருக்க முடியாது. அவர் ஒரு தலைவர், வீடு கட்டிட்டு இருக்கிற இடத்துல சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இது வன்மையா கண்டிக்கத்தக்கது மாத்திரமல்ல, தமிழ்நாடு அரசு அவருடைய இறுதி அடக்கம் செய்வதற்குள்ளார அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு உரிய தண்டனை வழங்கணும். தொடர்ந்து இது மாதிரியான போக்கு தமிழ்நாட்டில் நடக்கிறத தயவு செஞ்சு தமிழக அரசு தடுக்கணும். மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கோரிக்கையாகவும் வைக்கிறோம். இனி ஒரு படுகொலை இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது. அப்படி ஒருவேளை நீங்க தலித் தலைவர்களை குறிவைப்பீர்களானால் தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா நாங்க வந்து எங்களுக்கு பேனா பிடிக்கும் தெரியும், வேற ஒன்று பிடிக்கும் தெரியும். தயவு செய்து எங்களை பேனா விட்டுட்டு வேற ஒன்று எடுக்க வச்சிடாதீங்க. 60 ஆண்டு காலம் நாங்க திரும்பி இன்னைக்கு தான் ஏதோ தலையெடுத்து ஒரு பட்டப்படிப்பு படிச்சு ஒரு வேலைக்கு போய் பணியாற்றிட்டு இருக்கோம். நீங்க திரும்ப பேனா விட்டுட்டு தயவு செய்து எங்களுக்கு ஆயுதம் ஏந்த வைக்காதீங்க. இது தமிழக அரசுக்கு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய இளைஞர்கள் சார்பா நாங்க வைக்கிற கோரிக்கை. நாளை காலைக்குள்ளார உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும்.
கோரிக்கையில் எச்சரிக்கை.
அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு எப்படி இருக்கும்னு தெரியாது.